ஸோ யார் யாரெல்லாம் வந்து பட்ஜெட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணுறாங்களோ இமீடியட்டாக ஷேர் மார்க்கெட்டில் இம்பேக்ட் இருக்கும். அதனுடைய அடுத்த தாக்கம் வந்து share market. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அது ஏறிண்டே இருந்தது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ரூ. 1 போட்டவங்களுக்கு 1.5 ரூபா கிடச்சது, 2 ரூபா கிடச்சது. இப்போ நான் போட்டால் கீழே போகிறது மேலே போகிறதுன்ட்டு. இந்த டைம் தான் பர்ச்சேஸ் பண்ணுற டைம். ஸோ நான் எஸ்பெஷலி சேலரியில் இருக்கிறவங்களுக்கு 80Cயில் limit for repayment of principal. நான் பேங்க்கில் கடன் வாங்கியிருப்பேன், ஃபினான்ஸ் இன்ஸ்டியூஷனில் கடன் வாங்கியிருப்பேன், NBFCயில் கடன் வாங்கி, இதெல்லாம் எனக்கு கிடைக்காம. ஸோ அந்த இடம் மட்டும் ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் பண்ணி அது ஒரு ஒரு எடுத்து அந்த கல்லை மட்டும் அப்படி எடுத்து விட்ற மாதிரி எடுத்து விட்டாங்கன்னா தண்ணி அப்படியே அப்படி போகும். அந்த மாதிரி 80Cங்கிறது அந்த துணி கடை மாதிரி. ஸோ எல்லா ஐட்டமும் இருக்கும். நீங்கள் LIC கட்டினீங்கனாலும் டிடக்ஷன் உண்டு, அதே தான், அதே 1.5 லட்சத்துக்குள்ள தான். இந்த பிரின்சிபல் கட்டினீங்கனாலும் அந்த பிரின்சிபல் அதுக்குள்ளே தான் வரும். இப்போ என்ன ஆகுது, ரொம்ப க்ரௌடடாக இருக்குது அந்த செக்ஷன். நீங்கள் ஆல்ரெடி PF, நீங்கள் சேலரியில் இருந்தீங்கன்னா PFும் அதிலே வந்துடும். அப்புறம் நீங்கள் ஏதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அடிஷ்னலாக கட்டினா அதுவும் அதிலே வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும்போது இந்த பிரின்சிபலுக்கு அங்கே இடம் இல்லை. தனியாக ஒரு செக்ஷனை கொடுத்து கடன் வாங்கி நீங்கள் இஎம்ஐயாக கட்டினீங்கன்னா பிரின்சிபலுக்கு நான் டிடக்ஷன் தனியாக கொடுக்குறேன், வட்டிக்கு தனியாக கொடுக்குறேன் அப்படின்னா அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பட்ஜெட் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரப்போகுது. இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்கு. ஸோ ஓவராலா இந்த 2025 பட்ஜெட்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு expectations இருக்கு சார்?
நிறைய இருக்குது. ஒரு சாமானிய ஒரு ஜனம் அப்படின்னா பட்ஜெட் வந்து எனக்கு என்ன இருக்கும், இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் இன்க்ரீஸ் ஆகுமா, சில இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் பெனிஃபிஷியலாக நான் ஏதாவது கடன் வாங்கினா எனக்கு ஏதாவது வெய்வர் கிடைக்குமா, இல்லை ரிடக்ஷன் இன் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா, இந்த மாதிரி பல விதமான expectations இருக்கும். ஏன்னா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடினா பட்ஜெட்டெல்லாம் இந்த மேல்தட்டு மக்களுக்கு மட்டும்தான் பட்ஜெட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் வந்து பட்ஜெட்டை வந்து ஒவ்வொரு பாமர மக்களுக்கும் எனக்கு என்ன பட்ஜெட்டில் இருக்குது, சரி விவசாயத்துக்காக என்ன கொடுக்குறாங்க, இல்லை ரியல் எஸ்டேட்காக என்ன இருக்குது, ஸோ நான் வந்து என்னால் ஒரு அஃபோர்டபுளாக ஒரு வீடு வாங்க முடியுமா அப்படிலாம் இருக்கிற கனவுகளுக்கெல்லாம் பட்ஜெட்டில் இன்றைக்கி ஆன்சர் இருக்குது. அண்ட் பட்ஜெட் வந்து நம்ம அடுத்த ஒரு வருஷம், அடுத்த 2 வருஷம், அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு பிளான் பண்ணுறதுக்கும் இந்த பட்ஜெட்டெல்லாம் ஒரு ஒரு பிளானிங் டூலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
நம்ம பட்ஜெட் ஸ்பெசிஃபிக்காக பேசணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவில் நிறைய middle class and lower middle class பீப்புளோட கனவு வந்து வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ வீடு வாங்குறத பற்றி நம்ம பேசும்போது முதல்ல இப்போ பட்ஜெட்க்கு முன்னாடி என்னென்னலாம் சேலஞ்சஸ் இந்த ஹோம் லோன்ஸில் இருக்குது சார்?
இப்போது வட்டி விகிதம் வந்து 8.25% கம்மியாக கிடையாது. எல்லாம் ஒரு 8.5%, 8.75லேருந்து தான் ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் ஒரு 1-2% அந்த ஸ்ப்ரெட் வந்து 9.5, 10 வரைக்கும் போகும். நம்பர் 1. அது கிரெடிட் ஸ்கோரை பொறுத்தும் இருக்குது. இப்போ என்னோடய கிரெடிட் ஸ்கோர் வந்து 300லேருந்து 900க்குள்ளே அந்த கிரெடிட் ஸ்கோர் இருக்கும். அதில் வந்து 80%க்கு மேலே நான் இருந்தேன்னா நான் ஒரு ஒரு அஃபோர்டபுள், ஒரு நல்ல ஒரு குடிமகன், கடனை வாங்கி நான் திருப்பி கட்டிடுவேன்ட்டு. இந்த 80% கீழே தானே, 720 கீழே இருக்குது அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் மாறும். இது நம்பர் 1 சேலஞ்ச். நம்பர் 2, அஃபோர்டபுள் ஹவுசிங்கிறது இன்றைக்கி அப்படின்னா என்ன? நான் ஒரு மிடில் கிளாஸ்லன்னு சொல்லிட்டீங்க. இப்போ என்னால் எவ்வளோ நான் வாங்க முடியும்? எனக்கு ஒரு சம்பளம் வந்து 40,000 மாதம், 50,000, 1 லட்சத்துக்கு கீழே இருக்கும். இப்போ என்னுடைய சேவிங்ஸ் போர்ஷன், ஸோ என்னுடைய சர்ப்ளஸ் ஃபார் சேவிங்ஸ் அப்படின்னு நான் சொன்னால் ஒரு 40% சொல்லலாம். ஒரு 20லேருந்து 40% வரைக்கும் என்னால் சேவ் பண்ண முடியும். ஸோ அப்போ நான் ஒரு 60,000 சம்பாரிச்சேன்னா 40%ங்கிறது ஒரு 20,000 ரூபா, 24,000 ரூபா வரைக்கும் என்னால் சேவ் பண்ண முடியும். அதுக்குள்ளே நான் வீடு வாங்க முடியுமா? முடியும். அதுதான் இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங். இன்றைக்கி சர்ப்ளஸ் ஹவுசிங்கும் இருக்குது, டெஃபிசிட் ஹவுசிங்கும் இருக்குது. சர்ப்ளஸ் ஹவுசிங்னா இந்தியாவில் மட்டுமே 10 லட்சம் வீடுங்க கட்டி முடிச்சு ஒன்றும் விற்காம இருக்குது. ஆனால் இது அஃபோர்டபுள் ஹவுசிங் கிடையாது. எல்லாம் வந்து ஒரு மினிமம் ஸ்டார்டிங்கே வந்து 70 லட்சம், 1 கோடி, 1.5, 2 இப்படி இருக்கும். இந்த மாதிரி கட்டி விற்காம இருக்கிற வீடுங்க 10 லட்சத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன அந்த மிடில் கிளாஸுங்கிறது அந்த மாதிரியான வீடுங்க கம்மி. இப்போ மும்பை மாதிரி இடத்துலையே என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட்டுங்க. அதாவது எல்லாமே ஒன்று தான். இந்த 2 BHK, 3 BHK எல்லாம் எடுத்துப்போம். எல்லாமே 1 BHK தான். ஸோ அது அது ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே, 450 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் மாதிரி எல்லாம் அப்படி டர்ன் பண்ண எல்லாம் அங்கேயே இருக்கும். ஸோ அதுக்கு இப்போது கிரேஸ் மவுஸ் வந்துடுது. அந்த எஸ்பெஷலி சபர்பனில் வந்து அதனுடைய காஸ்ட் வந்து 30 லட்சம், 28 லட்சம், 40 லட்சம், 45 லட்சத்துக்கு கீழே ஒரு apartment stamp duty value, market மதிப்பு, சந்தை மதிப்பான கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஆனால் ஸ்டாம்ப் டியூட்டி வேல்யூ வந்து 45 லட்சத்துக்கு இருந்ததுன்னா அதுதான் அஃபோர்டபுள் ஹவுசிங். இதில் தான் வந்து இங்கே டெபிசிட் இருக்குது. ஏன்னா அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலே விற்று போயிடுது. அண்ட் இன்கம் டேக்ஸ் சட்டத்தில் 80IBன்னு ஒரு சட்டம் இருக்குது. அதில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங்லாம் கட்டி விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அதுலேருந்து வர ப்ராஃபிட் வந்து 100% டேக்ஸ் எக்ஸம்ஷன். ஸோ வரியே கட்ட வேண்டாம். அந்த செக்ஷனும் மறைஞ்சு போயிடுது. அதாவது 2022ஓட அந்த செக்ஷனோட வயசு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த பட்ஜெட்டில் அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா 3 கோடி அஃபோர்டபுள் ஹவுசிங்க்கு மார்க்கெட் இருக்குது. மக்கள் வாங்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஏன்னா அந்த அந்த கிரெடிட் ஸ்கோருக்கெல்லாம் இப்போ வந்து மக்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அடுத்தது இந்த வீடு தான். ஸோ அதனால் இந்த பட்ஜெட்டில் ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு த்ரஸ்ட்டு கொடுப்பாங்க, ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ஓவராலா பட்ஜெட் இந்த நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ஹையர் எண்ட்ல இருக்கிற வீடுகள் வந்து சர்ப்ளஸா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ பட்ஜெட் இதை எப்படி அட்ரஸ் பண்ணுவாங்க சார்? இதுல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நிறைய விஷயம் சொல்லலாம். இப்போ ஏன்னா அவங்களுக்கும் கடன் கொடுத்தீங்கன்னா தான் கேஷ் ஃப்ளோ இருக்கும். ஏன்னா கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா மூவ்மெண்ட் ஆகணும். அப்போ மூவ்மெண்ட் ஆகணும்னா, சரி நீ கடன் வாங்கிக்கங்க. கடன் வாங்கிக்கன்னா அவன் கடனுக்கு வட்டி கட்டணும். இந்த வட்டி கட்டணும்னா வட்டி வந்து டிடக்டபிள் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கணும். இன்றைக்கி இருக்கிற ஒரு ஒரு பெரிய சேலஞ்ச் என்னென்னா, நீங்கள் வீட்டை வாங்கி கடனில் வாங்கி அதை வாடகைக்கு விட்டீங்கன்னா அந்த வட்டி வந்து எவ்வளோ வேணால் கழிச்சுக்கலாம். ஆனால் அந்த வீட்டை வாங்கி நானே செல்ஃப் ஆக்குபைட், என்னோடய வீடே நான் அங்கே குடியிருக்கேன் அப்படின்னா வருஷத்துக்கு 2 லட்சத்துக்கு மேலே ஒரு நபருக்கு வட்டி வந்து எனக்கு டிடக்ஷன் கிடைக்காது. ஸோ இந்த லிமிட் வந்து நான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வரும், நீ குழந்தையா இருக்கிறச்சே அதான் குடித்தேன் அப்படின்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த மாதிரி இந்த 2 லட்சம் லிமிட் வந்து சில காலமாகவே இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். இது ஒரு முக்கியமான எக்ஸ்பெக்டேஷன். அப்போ தான் வந்து மக்களும் வந்து நிறைய கடனும் வாங்குவாங்க, கேஷ் ஃப்ளோஸ் இருக்கும். இந்த மாதிரியான ஹவுசிங்க்கு ஒரு ஒரு இம்பீட்டஸ் கிடைக்கும், ஒரு புஷ் கிடைக்கும்.
இதை தாண்டி ரியல் எஸ்டேட் என்ன, நம்ம ஸ்பெசிஃபிக்காக வீடு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். வீடெல்லாம் தாண்டி ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு இந்த பட்ஜெட்லேருந்து என்னெல்லாம் expectations இருக்குது சார்?
முக்கியமாக ஜிஎஸ்டியில். ஏன்னா இப்போது நான் வந்து ஒரு டெவலப்பர், ஒரு வீட்டை நான் கட்டுறேன், லீஸுக்கு விடுறேன், அதாவது வாடகைக்கு விடுறேன். நான் வீடு கட்டுறதே வந்து விற்கிறதுக்கு இல்லை, ஆனால் வாடகைக்கு விடுறேன். இப்போ அதில் வந்து எனக்கு நான் நார்மலாக விற்றேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஜிஎஸ்டி வரும். ஸோ நான் அதை ஏதாவது செட் ஆஃப் பண்ணிக்கலாம், இன்புட் டேக்ஸை செட் ஆஃப் பண்ணலாம். இப்போ நான் வந்து வீடு ஜன்னல் வைக்கிறேன், ஏசி போடுறேன், ப்ளக் இன் ப்ளே மாதிரிலாம் கொண்டு வந்துடுவேன். ஸோ ஆஃபீஸ்க்கே கொடுப்பேன். இப்போ நேராக வருவாங்க, ஃபர்னிச்சர் கிர்னிச்சர்லாம் போட்டுருவேன், நேராக கொண்டு அதை நான் லீஸு கொடுப்பேன். லீஸு கொடுத்தா அதில் போட்ட நான் அத்தனை இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிற ஜிஎஸ்டிக்கும் நான் லீஸ் ரெண்டனில் வாங்குகிற ஜிஎஸ்டியும் செட் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் டிசிஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, லீசிங்காக நீங்கள் பண்ணீங்கன்னா உண்டு அப்படின்னு சொல்லுது. Especially plant and machinery, furniture, fixtures, electrical items, இதில் இருக்கிற இன்புட் எல்லாம் நீங்கள் வந்து கழிச்சிக்கலாம் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் சொல்லுது. ஸோ அதுக்கு ஒரு கிளாரிட்டி, ஒரு லீகல் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கு இந்த பட்ஜெட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
இந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட்ஸ்ல எல்லாமே பிரைவேட் செக்டர்ஸ் அந்த பில்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இந்த பட்ஜெட்ல ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா? இதுல அவங்களுக்கு என்ன இம்பாக்ட் இருக்கும் சார்?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போது இன்கம் டேக்ஸில் ஹவுசிங்க்குன்ட்டு பல விதமான ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறீங்களோ மக்களும் வந்து வீடு வாங்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணுவாங்க. முக்கியமாக சில விஷயம் நான் சொல்கிறேன். இந்த 80C அப்படிங்கிற அந்த செக்ஷன் டிடக்ஷனில் எல்லாமே அடங்கும். அதாவது நான் இப்போ கடன் வாங்கினா அதில் நான் வட்டிங்கிறது இப்போ இந்த செக்ஷன் 24 பிங்கிற ஒரு செக்ஷனில் 2 லட்சம் வரைக்கும் செல்ஃப் ஆக்குபைனா டிடக்ஷன் பண்ணலாம். இதே அஃபோர்டபுள் ஹவுசிங்னா இன்னொரு 1.5 லட்சம் கிடைக்கும் இந்த 80EEAல. ஸோ மொத்தம் 3.5 லட்ச ரூபா கிடைக்கும். ஆனால் அஃபோர்டபுள் ஹவுசிங்னா 3.5 கிடைக்கும். அஃபோர்டபுள் ஹவுசிங் இல்லைன்னா 2 தான் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த லிமிட் இன்க்ரீஸ் பண்ணும். இன்னொன்று, அப்போ நான் பிரின்சிபல் கட்டுறேனே, அது எங்கே டிடக்ஷன் கிடைக்கும் அப்படின்னா அந்த 80Cயில் தான் கிடைக்கும். அது 80Cயில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பார்த்தா 2 லட்சம் டிடக்ஷன். ஆனால் 80Cயோட லிமிட்டே 1.5 லட்சம் தான். இதுவும் அதே மாதிரி தான். நீ குழந்தையா இருக்கிறச்சே அதை தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி கதை தான். இந்த 80C வந்து பல வருஷமாக அந்த 1.5 அப்படியே இருக்குது. ரெண்டாவது, இந்த 80Cங்கிறது இந்த பெரிய பெரிய கடை மாதிரி இருக்கும். நான் டி நகருக்கு வந்தீங்கன்னா ஒரே கடையில் நீங்கள் எல்லாம் வாங்கலாம். ஸோ காசு எடுத்துன்னு போனீங்கன்னா எல்லாம் வாங்கிக்கலாம். துணி கடையில் போனீங்கன்னா பசங்களுக்கு வாங்கிக்கலாம், பெரியவங்க எல்லோரும் வாங்கிக்கலாம். அது மாதிரி 80Cங்கிறது அந்த துணி கடை மாதிரி. ஸோ எல்லா ஐட்டமும் இருக்கும். நீங்கள் எல்ஐசி கட்டினீங்கனாலும் டிடக்ஷன் உண்டு, அதே தான், அதே 1.5 லட்சத்துக்குள்ள தான். இந்த பிரின்சிபல் கட்டினீங்கனாலும் அந்த பிரின்சிபல் அதுக்குள்ளே தான் வரும். இப்போ என்ன ஆகுது, ரொம்ப க்ரௌடடாக இருக்குது அந்த செக்ஷன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பிஎஃப், நீங்கள் சேலரியில் இருந்தீங்கன்னா பிஎஃப்பும் அதிலே வந்துடும். அப்புறம் நீங்கள் ஏதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அடிஷ்னலாக கட்டினா அதுவும் அதிலே வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும்போது இந்த பிரின்சிபலுக்கு அங்கே இடம் இல்லை. தனியாக ஒரு செக்ஷனை கொடுத்து நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் இஎம்ஐயாக கட்டினீங்கன்னா பிரின்சிபலுக்கு நான் டிடக்ஷன் தனியாக கொடுக்குறேன், வட்டிக்கு தனியாக கொடுக்குறேன் அப்படின்னா அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி. ஸோ என்னோடய பணத்தை எடுத்து நான் வந்து வீட்டில் போடுறேன், ஸோ அதுக்கு நான் வரி கட்டலை அப்படிங்கிறது வந்து. ஸோ என்னோடய வருமானம் இவ்வளவு, அதை நான் வந்து வட்டி கட்டினா வரி குறையும், பிரின்சிபல் கட்டினா குறைய மாட்டேங்கிறது, அப்படியே நிற்கிறது. நான் பிரின்சிபல் கட்டினா குறையிறது அப்படின்னா எல்லாரும் கடன் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ஒரு இடம் வந்து எல்லாருக்கும் இடிக்குது. ஸோ நான் எஸ்பெஷலி சேலரியில் இருக்கிறவங்களுக்கு இந்த 80Cயில் limit for repayment of principal, நான் பேங்க்கில் கடன் வாங்கியிருப்பேன், ஃபினான்ஸ் இன்ஸ்டியூஷனில் கடன் வாங்கியிருப்பேன், என்பிஎஃப்சியில் கடன் வாங்கியிருப்பேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்காம. ஸோ அந்த இடம் மட்டும் ஒரு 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 சின்ன அமெண்ட்மெண்ட் பண்ணி அது ஒரு ஒரு எடுத்து அந்த கல்லை மட்டும் அப்படி எடுத்து விட்ற மாதிரி எடுத்து விட்டாங்கன்னா தண்ணி அப்படியே அப்படி போகும். அந்த இந்த 10 லட்சம் வீடெல்லாம் காணாமல் போயிடும்.
நம்ம ஹவுசிங் பத்தி பேசும்போது அதோட ரா மெட்டீரியல்ஸ் சிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டீலாக இருக்கட்டும், இதை பற்றின நியூஸும் கண்டிப்பாக பட்ஜெட்டில் வரலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா எவ்வளோ நாளில் அது ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் அந்த இம்பேக்ட் காட்டும் சார்?
ஆக்சுவலாக அந்த இம்பேக்ட் வந்து வரத்துக்கு ஒரு சைக்கிள் ஆகும். ஏன்னா இந்த பட்ஜெட் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் பண்ணாங்கன்னா அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன் வந்து ஒரே அன்றைக்கே வந்து வராது. அந்த பட்ஜெட் வந்து அப்ரூவ் ஆகணும். நார்மலாக இந்த பெட்ரோல் மாதிரியான ஐட்டம் மட்டும்தான் வந்து அது பெட்ரோல்லாம் இப்போ வந்து ஜிஎஸ்டியில் வரலை, அது வந்து வேட்டில் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஐட்டத்துக்கு மட்டும்தான் பட்ஜெட் அன்றைக்கே வந்து அந்த மிட் நைட்லேயே அது அப்ளிகபிலிட்டி வரும். மற்ற எல்லாமே வந்து அப்ளிகபிள் டேட் கொஞ்சம் தள்ளி தான் வரும். அதுக்கப்புறம் அந்த சைக்கிள், பிஸ்னஸ் சைக்கிள் வரத்துக்கு இன்னொரு ஒரு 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 மாதம், 2 மாதம், 3 மாதம் கூட ஆகலாம். ஸோ ஆனால் இந்த வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பட்ஜெட் வந்த அடுத்த நாளே ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க, இல்லை டிக்ரீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து கோல்டில், டைமண்டில் ஜிஎஸ்டி ரேட் குறையிறது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்போ என்ன ஆகும்? இம்மீடியட்டாக வந்து எல்லாரும் வந்து வாங்க வரணும், வாங்க வரணும். அப்போ பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே, நீங்கள் குறைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, அப்போது அந்த மார்க்கெட்டே வந்து அதுக்கேற்ற மாதிரி டியூன் பண்ணிக்கும். ஸோ ப்ரைஸை ஏற்றினா மார்க்கெட்டையும் டியூன் பண்ணி ப்ரைஸை ஏற்றும். ஆக்சுவலாக ஏற்றக்கூடாது. அது வந்து டிமாண்டோட அறிகுறி, மக்களுடைய எதிர்பார்ப்பு. அடடா, ப்ரைஸில் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, ப்ரைஸ் கம்மியாக இருந்ததுன்னா என்ன ஆகும்? எல்லாரும் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ப்ரைஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்.
ஓவராலா பார்க்கும்போது இந்த ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியோட ரோல் இந்தியன் எக்கானமில எப்படி சப்போர்ட் பண்றாங்க? இவங்களோட ரோல் என்னவா இருக்கு சார்?
முக்கியமான ரோல் என்ன, நீங்கள் நம்ம என்ன சொல்லுவோம், ஹிந்தியில் என்ன சொல்லுவோம்னா ரோட்டி கப்படா और மக்கான் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அத்தியாவசியமான, so essential commodities, essential needs of a human beings. அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவையான ஐட்டத்தில் அது வருது. ஸோ அதனால் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோக்கு எவ்வளவு, எஸ்பெஷலி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நீங்கள் போன பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அம்மையார் வந்து சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து நல்லா டெவலப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. எஸ்பெஷலி ரோட்ஸு அண்ட் பிரிட்ஜஸ் நிறைய அதெல்லாம் கட்டுவோம், புது புது ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வருவோம். அப்போ இவ்வளோ நேரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோட்ஸ் எல்லாம் போடுறாங்க அப்படின்னா எந்த இண்டஸ்ட்ரி வந்து வளரும்? Cement industry. So அதனால் இன்றைக்கி நீங்கள் சிமெண்ட்டோட ப்ரைஸு போன 2024 பிப்ரவரிக்கு முன்னாடி பாருங்கள் என்ன ப்ரைஸ் இருந்தது. அந்த லிஸ்டட் கம்பெனி சிமெண்ட் ப்ரைஸஸ், ஒரு டாப் 5 கம்பெனி 10 கம்பெனியோட சிமெண்ட் ப்ரைஸஸ் பாருங்கள். போன வருஷத்தோட ப்ரைஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு 30லேருந்து 40% ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வந்து பட்ஜெட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணுறாங்களோ இம்மீடியட்டாக ஷேர் மார்க்கெட்டில் இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா அதனுடைய அடுத்த தாக்கம் வந்து share market.
ஓகே. இப்போ இந்த ரெண்டலும் வந்து மெயின் சிட்டீஸ்ல சென்னை மாதிரியான சிட்டில ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நிறைய அதிகமான ரெண்ட் குடுத்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ரெகுலேஷன்ஸ் ஆல்ரெடி இருக்கா? இல்ல பட்ஜெட்ல இதுக்கு என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
இந்த ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட்னு ஒன்று முன்னாடி வச்சுருந்தாங்க. அதை வந்து கொஞ்சம் அமெண்ட் பண்ணி ஸ்டேட் வைஸாக, ஏன்னா இந்த ரெண்ட்டுங்கிற கான்செப்டை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணார், ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணார். Anything related to properties, immovable property, லேண்டாக இருக்கட்டும் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. Especially flat owners. So அவங்கள ரெகுலேட் பண்ணணும். ரெண்டல், அதாவது பிட்வீன் the ஓனர்ஸும் டெனன்ஸுக்கும் இருக்கிற அந்த அந்த அக்ரிமெண்ட்ஸு, அந்த கண்டிஷன்ஸு. ஸோ டெனண்ட்டும் இது கலாட்டா பண்ணலாம், இல்லை ஓனரும் கலாட்டா பண்ணலாம். இப்போ இது எப்படி நம்ம வந்து ரெகுலேட் பண்ணணும்? அதுக்குன்னு ஒரு வந்த சட்டம் தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்துருது. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து ஒரு மாடலே வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மினிஸ்ட்ரியே இருக்குது. அவங்க அந்த மாடல் ரெண்ட் கண்ட்ரோலோட கோடு, மாடல் ரெண்ட் கோடை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எஸ்பெஷலி இந்த ரெண்டலில் என்ன என்ன கண்டிஷன் அப்படின்னா, அக்ரிமெண்ட் ஒன்று போடுறாங்க. பட் அந்த அக்ரிமெண்ட்டை பதிவு பண்ணணும். பதிவு. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து மினிமம் எவ்வளோ மாதம் வச்சுக்கணும், மேக்ஸிமம் எவ்வளோ மாதம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு அந்த பதிவு பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மைனர் காஸ்ட் வைக்கிறாங்க. ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா வரைக்கும் வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், இது ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. இதில் ஒரு 2 விஷயம் இருக்குது. என்னென்னா, டெனண்ட் யாருங்கிறது ஊருக்கு தெரியும், அதாவது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஓனர் யாருங்கிறதும் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஸோ இத்தனை நாளாக வந்து ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லை. என் பேர் ஜிகேஆர் அப்படின்னா, ஜிகேஆரோட பேனை தட்டினா எத்தனை ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்காது. ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்குமா? இருக்கும். ஆனால் அதை வந்து டாக்குமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை வந்து அந்த சட்டத்தை வந்து ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பண்ணால் என்ன ஆகும், அத்தனை பேன் நம்பர்ஸும் அத்தனை ப்ராப்பர்ட்டியோட கனெக்ட் ஆகிடும். ஸோ நான் ஒரு ஒரு பேன் நம்பரை ஒரு ஆதாரம் நான் போட்டேன்னா, கட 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 கடன்ட்டு அந்த பேன் ஆதாரில் எத்தனை ப்ராப்பர்ட்டி வந்து லிஸ்ட் ஆயிருக்குங்கிறது வந்துடும். இது ஆல்ரெடி வந்து நம்ம பக்கத்து மாநிலத்தில் ஆந்திர பிரதேசத்துலையும் கர்நாடகாலையும் வந்து பூ ஆதாருங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதென்ன ஆதாருங்கிறது மனுஷனுக்கு கொண்டு வந்த 12 டிஜிட் நம்பர், நிலத்துக்கு கொண்டு வந்த ஒரு நம்பர் தான் பூ ஆதார். அந்த நம்பரை நீங்கள் போர்ட்டலில் தட்டினீங்கன்னா அதை வந்து இந்த லேட்டிடியூட் லாங்கிடியூடோட அந்த நம்பரை கனெக்ட் பண்ணியிருக்கணும். பண்ணால் அந்த பூ இது வந்து கோள் வந்து கரெக்டாக வந்து சேட்டிலைட்டு எந்த இடத்துல அந்த லேண்ட் இருக்குங்கிறது அந்த நம்பர் காட்டி கொடுத்துரும். ஸோ அந்த அளவுக்கு டிஜிட்டைசேஷன் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கொண்டு வர வேண்டிய ஒரே ஒரு சட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய, கொண்டு வந்துட்டாங்க, ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சட்டம் இது வந்ததுன்னா எல்லாருக்கும் வந்து அனுகூலமாக இருக்கும், டிரான்ஸ்பரன்சி இருக்கும். இந்த வரி வசூல் பண்ணுறதும், ஏன்னா முக்கியமாக இன்கம் டேக்ஸில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் யார் வந்து டெனண்ட்டு, யார் ப்ராப்பர்ட்டி. ஸோ ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கியிருக்காங்க, ஒரு 2 கோடி ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்கன்னா சோர்ஸே சொல்லாமல் வாங்கியிருந்தா அது வரி கட்டணும். அவன் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பான். அப்போ 10 வருஷத்தோட ஃபைலை ஓப்பன் பண்ணி அந்த வருஷத்துக்கு வரியை போட்டு அப்போலேருந்து வட்டியை போட்டு அது பெனல்ட்டி வேறு போடுவாங்க. ஸோ பல விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இது வந்து ஓப்பன் பண்ணுங்கிறதுனால இந்த சட்டம் வந்து அப்படியே நிலுவையிலே இருக்குது.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சிமெண்ட் பிரைஸோ, ஸ்டீல் பிரைஸோ ஏறுது அப்படின்னா, உடனே மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ இத தாண்டி இந்த பட்ஜெட் டைம்ல மார்க்கெட்ல என்னென்ன இம்பாக்ட்ஸ்லாம் வரும் சார்?
நிறையா வரும். ஏன்னா எல்லாரும் இப்போ எதிர்பார்க்க இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஒரு பயோன்சி நிலைமையில இருக்குது. ஸோ அப்படியே போயின்னு இருக்கு. மார்க்கெட் எப்போவுமே வந்து கரெக்ஷன் நடக்கும். ஸோ இப்போ நடக்கிறது வந்து ஒரு ஒரு கரெக்ஷன் தான். கீழே இறங்கி கீழே இறங்கி அப்படி போகுது. நிதானமாக இருக்குது இப்போ மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட் தான் கரெக்டான மார்க்கெட். ஸோ யாராவது வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த டைம் உள்ளே போகலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அது ஏறிண்டே இருந்தது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து போட்டவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரூ. 1 போட்டவங்களுக்கெல்லாம் 1.5 ரூபா கிடச்சது, ரூ. 2 கிடச்சது. இப்போ நான் போட்டால் கீழெல்லாம் போகிறது மேலே போகிறதுன்ட்டு. இந்த டைம் தான் பர்ச்சேஸ் பண்ணுற டைம். நம்பர் 1. எப்போவுமே வந்து ப்ரைஸை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. எதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல்ஸ், கம்பெனியோட ஸ்ட்ரென்த்து, பேக்ரவுண்டு, பிஸ்னஸ், வியாபாரம், மார்க்கெட்டை பட்ஜெட்டில் என்ன அனௌன்ஸ் பண்ணுறான், அதுக்கேற்ற மாதிரி இந்த கம்பெனி என்ன பண்ணுறது, இதெல்லாம் மேட்ச் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். அடுத்த 2 வருஷம் 3 வருஷத்தில் இந்த கம்பெனி வந்து ஓஹோன்னு வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ட்ராக் உங்களுக்கு அழகாக தெரியும். ஓகே. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு இன்வெஸ்டர் வந்து போகணும் ஒழிய பாஸ்ட் ப்ரைஸிங்கை வச்சுருந்தே போகக்கூடாது. அதனால பட்ஜெட்டில் வந்து especially real estate sector, infrastructure sector, இந்த செக்டார்லலாம் வந்து என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு பொறுத்து அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே, அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஜம்ப் எடுக்கும்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.